நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர்களுக்கு வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் கல்லூரி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் கடந்த பத்தொன்பது மாதங்களாக இணையதளம் மூலமாக நடைபெற்று வருகிறது. இந்த வகுப்பை தொடர்ந்து தற்பொழுது புதிய வகுப்புகளை தொடங்க இருக்கிறேன். இந்த புதிய வகுப்புகளானது முற்றிலும் மாலை வேளைகளில் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இணையதளம் மூலமாக நடைபெறவிருக்கிறது. இந்த வகுப்பிலே நீங்கள் முதல் அலகு தொடங்கி பத்து அலகுகள் வரை இருநூறுக்கும் மேற்பட்ட தேர்வுகள், அதே சமயத்தில் உங்களுக்கு ஒன்பதாயிரம் பக்கங்கள் அடங்கிய பாடக்குறிப்புகள், நூற்றுக்கணக்கான தேர்வுகள் என்கிற அடிப்படையில் இந்த பயிற்சி வகுப்பானது நடைபெற உள்ளது. இதிலே பங்கு கொள்ள விரும்புகிற பேராசிரியர் பெருமக்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டும் பேசலாம், அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டும் பயன்பெறலாம். நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவேன் என்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் இந்த புதிய வகுப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.